அன்பர்களே, இந்த பதிவில் நாம் மூலக்கனலின் முக்கியமும் முத்தையன் முருகையன் அறுபடை வீடு இரகசியமும் என்பது பற்றி பார்ப்போம். இந்த உலகிற்கு சூரியன் வெப்பத்தை தருகிறது. சூரியனை மையமாக வைத்தே அனைத்து கோள்களும் இயங்குகின்றன. இவ்வாறான இயக்கத்திற்கு சூரியனிடம் இருந்து வெளிப்படும் வெப்பமும் ஒரு காரணமாக இருக்கிறது. எந்த ஒரு இயக்கத்திற்கும் வெப்பம் தேவை. இந்த வெப்பத்தை சூடு என்றும் சக்தி என்றும் சொல்கிறோம். நாம் ஒரு செயலை செய்யும் போது நம் உடலில் இருந்து சக்தி வெளிப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு உடலிலும் வெப்பம் உள்ளது என்பதோடு நாம் உயிர் வாழ்வதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணியாக உள்ளது. உயிர் போகும் தருவாயில் உள்ள ஒரு விலங்கானாலும் மனிதனானாலும் முதலில் அதன் உடலில் இருந்து வெப்பம் நீங்கும், அதன் பின்பே உயிர் நீங்கும். அண்டத்தில் உள்ள கடலின் அடியில் அக்னி குண்டம் இருப்பதை அறிவியல் மெய்ப்பிக்கிறது. சில சமயங்களில் கடலின் அடியில் உள்ள அக்னி குண்ட நெருப்பு கோலமானது எரிமலையாக நெருப்பு குழம்பாக வெளிப்படுவதை பார்க்கிறோம். அதாவது நீருக்குள்ளும் வெப்பம் இருந்து எல்லா இயக்கங்களுக்கும் வெப்பம் மிக முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. கல்லை உடைத்தாலும் இரும்பை அடித்தாலும் நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அங்கு வெப்பம் வெளிப்படுவதை உணர்கிறோம். அதுபோலவே நமது ஒவ்வொருவரின் உடலிலும் மூலாதாரத்தில் வெப்பம் உள்ளது. இந்த வெப்பத்தை கனல் என்றும் சொல்வது தமிழர் மரபு. நமது மூலாதாரத்தில் இந்த கனல் உள்ளதால் இதனை மூலக்கனல் என்றும் அழைக்கின்றோம். நமது உடலில் குண்டலினி சக்தி வேலை செய்ய வேண்டுமானால் அதற்கு வெப்பம் தேவை. ஆகவே மூலாதாரத்தில் மூலக்கனலாய் அது இருக்கிறது. இந்த மூலக்கனலான அக்கினியில் இருந்துதான் உயிர்காற்று எனும் பிராணன் உண்டாகிறது. இந்த அக்கினியானது ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் மூல காரணமாக உள்ளது. மூலாதாரத்தில் உள்ள மூலக்கனல் அக்னியானது மனித உடலின் வெவ்வேறு பகுதிகளில் 6 இடங்களில் தீப்பிழம்பாக எரிகிறது. அந்த 6 இடங்கள்தான் மனித உடலின் 6 ஆதார நிலைகளாக உள்ளது. இதனைத்தான் நாம் 6 ஆதார சக்கரங்கள் என அழைக்கின்றோம். இந்த மூலக்கனல் அக்னியைத்தான் ஆசீவக மரபில் வந்த வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்கிறார். மனித உடலில் 6 ஆதார நிலைகளாக உள்ள 6 ஆதார சக்கர சக்தியைத்தான் நமது முன்னோடி ஆசீவக தமிழன் ஆறுமுக கடவுள் என்றான். 6 முகத்தை அடைந்து கலிவன் பிறப்பு நல்வெள்ளை நிலையை அடைவதற்கு 6 படிநிலைகளை கடக்கச் சொன்னான். இதனை உலக மக்களுக்கு உணர்த்தும் விதமாகத்தான் ஆசீவக ஐயனார்களான முத்தையனுக்கும் முருகையனுக்கும் அறுபடை வீடுகளை கோயில்களாக அமைத்தான். இந்த கோயில்களுக்கு காவலாக கருப்பையனை வைத்தான். முத்தையனுக்கு பொதிகைமலை காரையார் சொரிமுத்து ஐயன், அச்சன்கோயில் ஐயன், ஆரியங்காவு ஐயன், குளத்துப்புழை ஐயன், எரிமேலி ஐயன், சபரிமலை ஐயன் என 6 ஆதார நிலையங்கள் உண்டானது. அதுபோலவே முருகையனுக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என 6 ஆதார நிலையங்கள் உண்டானது. தென் தமிழகத்தில் கோயில் கட்டுதல் என்பதை நிலையம் அமைத்தல் என்று சொல்வது மரபு. இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.